அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் விடுகதையும் அதற்குரிய விடைகள் பகுதி தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய விடுகதையும் விடையும். ஈட்டிகள் பாதுகாப்பில் இளவரசி தலையில் அமர தப்பி வருவாள், அவள் யார்? ரோஜா. காலையில் வந்த விருந்தாளி மாலையானதும் மறைந்து விட்டான், அவன் யார்? சூரியன். போவான் வருவான் கருத்தப்பன், தலைகீழாய் நிற்பான் கருத்தப்பன், அது என்ன? வௌவால். ஓயாது இரையும் எந்திரமும் அல்ல, உருண்டோடி வரும் பந்துமல்ல, அது என்ன? கடல் அலை. ஓங்கி வளர்ந்தவன் தாகம் தீர்ப்பதில் கெட்டிக்காரன், அவன் யார்? தென்னை மரம். விரிந்த ஏரியிலே வெள்ளை ஓடம் மிதக்கிறது, அது என்ன? நிலவு. தலையை வெட்ட வெட்ட கருப்பு நாக்கை நீட்டுவது, அது என்ன? பென்சில். குட்டையான அழகிக்கு நெட்டையான ஜடை, அது என்ன? கத்தரிக்காய். கடிவாளம் போட்டாலே காலிலே கிடக்கும், அது என்ன? செருப்பு. பிறக்கும் போதும் இறக்கும் போதும் இல்லாதது இடையில் வந்து போகுது, அது என்ன? பல். வெள்ளை ரோட்டிலே கருப்பு கார் அங்கும் இங்கும் அலையது அலையுது, அது என்ன? கண். கிழிந்த கோட்டுக்குள் கிழித்த கோட்டுக்குள் ஓடுகிறான், அவன் யார்? ரயில். தலையில் அடித்தால் வாய்விட்டு அழுவான், அவன் யார்? கைப்பம்பு. ஆடுவான் பாடுவான் ஆனால் நகரமாட்டான், யார் அவன்? மரம். கீழேயும் மேலேயும் மண் நடுவிலே அழகான பெண், அது என்ன? மஞ்சள் பொடி. கொண்டையில் அடி வாங்கி கோட்டையை பிளந்து கோயில் சிலை வடிக்கும், கோடி கலை படைக்கும், அது என்ன? உளி. வளைப்பார் வளைத்தால் வாய்வு மேகம், அது என்ன? வில் அம்பு. காயில் ஒட்டியவன் பழத்தில் பிரிந்து விடுவான், அவன் யார்? புளியம்பழம்.
அவன் கழற்றிய சட்டையை அடுத்தவர் போட முடியாது. அவன் யார்? பாம்பு. இதில் விடுகதையும் அதற்குரிய விடை பகுதிகளையும் பார்த்தோம். இதற்குரிய படங்கள் உங்களுக்கு இத்துடன் இணைத்து தரப்படும். விடுகதையும் அதற்குரிய படையும் படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சொல்லியிருக்காங்க. நாராயணன் சத்யபாமாவின் உறவினரா?
TAMIL KSR சேனலில் விடுகதையும் அதற்குரிய விடைகளும் விடைக்குரிய படங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. விடுகதையும் அதனுடைய படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். TAMIL K S R channel விடுகதையும் அதற்குரிய விடைகளும் பார்த்துட்ருக்கோம். விடுகதையும் அதற்குரிய விடைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு, அதற்குரிய படங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தையும் விடுகதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.